அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ மகர ராசி மற்றும் மகரம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 சனிப்பெயர்ச்சி, அதாவது கும்பராசியில் இருந்து மீனராசியில் அமர்ந்து இந்த சனி பகவான் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை இந்த மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கு கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசியில் பாதக பலன்களை பார்ப்போம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல இந்த சனி பகவான் யார் அப்படின்னா, உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், நீதி வலுவா மிக நேர்மையானவர் என்று போற்றப்படுகிறார். சிவனை நோக்கி 300 வருடங்கள் தவம் கிடந்தார் என்று அருளப்படுகிறது. அதனாலேயே அவருக்கு ஈஸ்வர பட்டம் உண்டு என்றும் போற்றப்படுகிறது. சனி தசையில் சனி பகவான் கொடுக்க நினைக்கும் பட்சத்தில், கொடுக்க ஆரம்பிக்கும் பட்சத்தில் தடுப்பதற்கு ஒருவருமே கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கையோ, ஒரு பொருள் சேர்க்கையோ, ஒரு மிகப்பெரிய பணவரவோ, ஒரு மிகப்பெரிய புகழ், கௌரவம், அந்தஸ்தை அவர் கொடுப்பாராகும் பட்சத்தில், கொடுத்து விடும் பட்சத்தில் அந்த புகழும் சரி, பணமும் சரி, பொருளும் சரி, கௌரவமும் சரி, நீங்கள் இந்த பூமியில் வாழ்நாள் எவ்வளவு நாட்கள் வாழுகிறீர்களோ அவ்வளவு நாட்களும் கூடவே வரும், நீடித்ததாக மாறும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்பேற்பட்ட தன்மையை கொண்டவர் இந்த சனி பகவான். அவர் ஏற்கனவே ஸ்லோ, நிதானமாக தான் ஒட்டுவார். நிதானமாக ஒட்டின வாக்கில் விடுவாரா நம்மளே, அப்படிதான் அந்த பொருளும். ஓகேங்களா? சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன் கர்ணனுக்கு அண்ணன். மிகச்சிறந்த ஆகச்சிறந்த சிறப்பு மிக்க உழைப்புக்கு இவரே அதிபதி. உண்மையான அன்பு, நல்லா புரிஞ்சுக்கணும், உண்மையான அன்பு பாசம், இவர்தான் அதிபதி. தமிழுக்கும் இவர்தான் அதிபதி. பொதுவான ஆயுள் காரகன், ஒரு ஜாதகருக்கு ஆயுளை கொடுக்கக்கூடிய பங்கு அவருக்கும் உண்டு என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 29/3/2025 சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 9:45 நிமிடத்தில் வளர்பிறை பிரதமை திதியில் விருச்சிக லக்னம் நடப்பில் இருக்கும் அந்த நேரத்தில் சந்திரன் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பயணம் செய்யும் அந்த வேளையில் பிராமியம் நாம யோகம் கிம்சுக்குணம் கரணம் நடக்கின்ற வேளையில் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். சனி பகவானோட பொதுவான குணம் என்ன அப்படின்னா, இருக்கும் இடத்தை வளப்படுத்துவார், வலுப்படுத்துவார், செழுமை பெறச் செய்வார், பார்க்கும் இடங்கள் பாலடையும் என்பது அவருடைய பொதுவான குணாதிசயம். அந்த வரிசையில சனி பகவான் கூட ராகு வந்துட்டார், கேது வந்துட்டார், குரு வந்துட்டார், சுக்கிரன் வந்துட்டாரு, செவ்வாய் வந்துட்டாரு, சுக்கிரன், இந்த மாதிரி எல்லாம் ஒரு முறை வந்து தான் போவாங்க. வருஷத்தில் ஒரு முறை அப்படி எட்டி பார்த்துட்டு போவாங்க. அவர் கூட அவர் மேலே பயணிப்பாங்க. அது இருந்துட்டு போகுது. ஆனால் அந்த 2.5 வருட காலத்திலும் மீனத்தில் அமர்ந்து அவரால் உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது, என்ன தீமைகள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அவர் சேர்ந்துட்டார், இவர் அங்கே இருக்கிறாரு, அதனால் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், அதெல்லாம் செகண்டரி. சனி பகவான் உங்களுக்கு என்ன அருளப் போகிறார்? பார்க்கும் இடம் பால்படும்னு சொன்னேன் இல்லைங்களா? அங்கே வந்து பார்க்கும் இடத்துல வேற ஒரு கிரகம் வந்து கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது வித்தியாசமான பலன்கள் உருவாகும். அதே மாதிரி சனி பகவானை நிரந்தரமாக பார்க்கக்கூடிய கிரகம், நிரந்தரமாக பார்க்கக்கூடிய கிரகத்தோட தன்மையும் அது வந்து எடுத்துக்கும். அப்போ வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சனி பகவான் உங்களுக்கு என்ன தருவார், நீங்கள் எந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும், அது மட்டும்தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பலனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். ஏன் அப்படின்னா அங்கதான் இருக்கு உங்க வாழ்க்கையோட சுவிட்ச். நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்றதுல இருந்து உங்களுடைய சகல விதமான வாழ்க்கை சம்பவங்களையும் அணுவணுவான உங்களுடைய செயல்பாட்டுகளையும் நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த கிரகம் நன்மையானதாக, யோகமானதாக, உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலையில் லக்னத்திற்கு நல்ல ஆதிபத்தியங்கள் பெற்று தசா நடத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். நல்ல படிப்பு, நல்ல வாலிப வயதில் அருமையான நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல படிப்பு, நல்ல குணம், நல்ல நடத்தை, நல்ல வேலை, நிரந்தர வருமானம், நல்ல தொழில், நல்ல கணவன் மனைவி மக்கள், வீடு வாகன சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, நில புலன்கள், ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள், கௌரவம் மிக்க புகழ் மிக்க வாழ்க்கை, அந்தஸ்து மிக்க வாழ்க்கை எல்லாத்தையும் கொடுத்துரும் அந்த கிரகம். சுபத்துவமாக இருந்து தசை நடத்தணும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து லக்னத்திற்கு சரியில்லாத ஆதிபத்தியங்கள் பெற்று சரியில்லாத இடத்தில் அமர்ந்து கொடியவரின் பார்வைகளை பெற்று தசை நடத்தும் பொழுது மிகுந்த பாவத்தன்மையை அடைந்துவிடும். அப்போ உங்களுக்கு துன்பம் மட்டும்தான் வரும், கஷ்டம் மட்டும்தான் வரும். அதனால தான் சொல்றது அதன் அதிதேவதையை சுபத்துவப்படுத்துங்கள் என்று. அந்த நேரத்தில் அதன் பாவத்தன்மை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் மன துன்பங்கள் ஏராளமாக இருக்கும். எல்லாம் ஆப்போசிட்டாக நடக்கும். நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, இப்படியே போகும். பண பிரச்சனைகள் ஏகப்பட்டதா மாறும், கடனாளியா மாறுறது, வீடு, மனைவி, மக்கள், கணவன் இவர்களிடமே விரோத போக்கை கடைபிடித்தல், வீட்டை விட்டு வெளியேறுதல், பாவத்தன்மை அதிகமாகிடுச்சுன்னா பயங்கரமான ஒரு கஷ்டம் வந்துடும். கடனாளியா போறது, தன்னுடைய நிலையில் இருந்து கீழிறங்குதல், வீட்டை இழத்தல், பணத்தை இழத்தல், சொத்துக்களை இழத்தல், வண்டி வாகனத்தை இழத்தல், மிக கொடூர துயரமான பலன்களை அனுபவிக்க நேரிடும் முழுவதுமாக பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில். அதனாலதான் சொல்றது, அதன் அதிதேவதையை தயவு செய்து சுபத்துவப்படுத்துங்கள். அட்லீஸ்ட் கஷ்டமாவது வராமல் இருக்கும் அப்படிங்கிறது வந்து திண்ணம். சரிங்களா? இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலி கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு கீழேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார் அப்படின்னு போட்டிருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ விஷயத்துக்குள்ள வந்துருவோம். இந்த நீங்க அந்த மாதிரி வந்து தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சீங்கன்னா இந்த சனி பகவான் கொடுக்க போற இந்த பலன்கள் எல்லாமே கிளீனா உங்களுக்கு வந்து சேரும். அப்பதான் இந்த பலன்கள் எல்லாம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்ப விஷயத்துக்குள்ள வந்துருவோம். இந்த மகர ராசி மற்றும் மகரம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 பெயர்ச்சியாகும் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசியில் அமர்ந்து எந்த விதமான பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, உங்களின் லக்னாதிபதி மற்றும் குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான், உங்களுடைய லக்னாதிபதி, ஆத்மகாரகன், உயிர்காரகன், விதி தொடங்கிய அந்த லக்னம் அந்த அதிபதியாகிய சனி பகவானும் குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவானும் ஒரு உபஜயஸ்தானத்தில் அமர்வது, மூன்றாம் இடத்தில் அமர்வது என்பது ஆகச்சிறந்த சிறப்பு.
இந்த 2.5 வருட காலத்திற்கும் சகலவிதமான விஷயங்களிலும் உங்களின் முயற்சி மிக பலமானதாக இருக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நுட்பமானதாகவும் ஆளுமை மிக்கதாகவும் உங்களுடைய முயற்சி மாறும். சனி பகவான் இருக்கும் இடத்தை செழுமை பெறச் செய்வார், வளப்பெறச் செய்வார். உங்களின் சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அனைத்தும் மிக அபரிதமாக இருக்கும். உடலை கனக்கச்சிதமாக சரியாக திருத்தமாக வைத்துக் கொள்ளும் உங்களின் முயற்சி பலிதமாகும். மனது ஆசைப்படும். அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் பண்றது இவ்வளவு நாள் இல்லாமல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஒரு மூச்சு பயிற்சி செய்யறது, ஒரு தியானம் பண்றது, யோகா பண்றது, உடலை கனக்கச்சிதமாக வச்சுக்கக்கூடிய உங்களுடைய முயற்சி ரொம்ப பலமானதாக மாறும். ஏன்னா மூன்றாம் இடம் தெம்பு, திராணி, தைரியம், வீரியம். மிக பிடிவாதமாக நீதியை நிலைநாட்டுவதில் உங்களின் முயற்சி அபரிதமாக இருக்கும். இந்த 2.5 வருட காலத்தில் உங்க உருவ அமைப்பில், அங்க லட்சணத்தில், அங்க வனப்பில் ஆகச் சிறந்த நல்ல மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். பின் நடப்பதை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி உங்களுக்குள் உருவாகும். உங்கள் சிந்தனைகளில், புத்தி கூர்மையில் மிகச்சிறந்த தெளிவு நிச்சயம் உங்கள் முயற்சியால் உண்டாகும். ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் உங்கள் முயற்சியால் தீர்த்துக் கொள்வீர்கள். உடல் முழுவதும் உள்ள நோய்கள், மறைமுக நோய்கள் முதற்கொண்டு நீங்களே உங்கள் முயற்சியால் அந்த நோய்களை தீர்த்துக் கொள்வீர்கள். சனி பகவானோட ஸ்பெஷாலிட்டி அதுதாங்க. ஒரு மூலநூல் சொல்லுது, சனி பகவான் சம்பந்தப்பட்டா ஏதாவது நோய்வாய்ப்பட்டானா ஏதாவது ஒரு இலை தலையை அவனே தின்னு அவனே சரி பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பான் பார்த்துக்க அப்படிங்குது. உங்களின் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை போன்றவை உங்கள் முயற்சியால் நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள். இந்த 2.5 வருட காலத்திற்கும் கொடுத்த வாக்கை உங்கள் முயற்சியால் என்றுமே காப்பாற்றுவீர்கள். வீட்டிலிருந்து செய்யும் தொழிலுக்கு மற்றும் விவசாயத்திற்கு வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு தொடர்பு, வெளி தூர ஊர்கள் தொடர்பு ஏற்பட்டு சிறப்பு உருவாகும். உங்கள் மகன் மகள் சம்பாதிக்கும் அத்தனை சம்பாதனைகளும் இந்த சனி பகவானால் லாபமாக, பெருத்த லாபமாக மாறும். உங்கள் அத்தை மாமன் சார்ந்த தொழில் விஷயங்கள் மிக அபரித வளர்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். மனைவியின் சொத்து கிடைப்பதில் இருந்த சிக்கல் விலகும். நீங்கள் செய்யும் தொழிலுக்கு கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும், வங்கி கடன் கிடைக்கும், கிரெடிட் கார்டு கிடைக்கும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு இதில் இருக்கக்கூடிய ரோகங்களை நீங்களே உங்கள் முயற்சியால் தீர்த்து கொள்வீர்கள். குடும்பம் சகிதமான சகலவிதமான பிரச்சனைகளையும் உங்கள் முயற்சியால் நல்ல தீர்வு கிடைக்கும். பள்ளி கல்வி உங்கள் முயற்சியால் நன்மை உண்டாகும். பள்ளி கல்வி சிறக்கும். பண்டபாத்திர சேர்க்கை, இரும்பு சேர்க்கை, நகை நாணய சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை பிடிவாதமாக சேரும். பணம் சேர்க்கும் முயற்சி, செல்வம் சேர்க்கும் முயற்சி அப்படியே பலிதமாகும். சொல் வன்மை, சொல் வன்மை, வன்மையான பேச்சு, திட சிந்தனை, மற்றவர்களை பாதுகாக்கும் முயற்சி பயங்கரமா இருக்கும் இந்த 2.5 வருஷ காலத்துக்கு. மறைமுக கல்வி கற்கும் முயற்சி, மறை கல்விகளின் மேல் ஆராய்ச்சி விருப்பம் அதிகமாகும். புளிப்பு சுவை அதிகம் பிடிக்கும் இந்த 2.5 வருட காலத்திற்கும். கசப்பு சுவையின் மீதும் ஆர்வம் அதிகரிக்கும். பாக்கெட்டில் சிறுவாடு பணம் இருந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட பாக்கியத்தை வந்து கொடுக்க போறார் சனி பகவான். இளைய சகோதர வர்க்கம் சார்ந்த சகலவிதமான சிக்கல்களும் உங்கள் முயற்சியால், உங்கள் குதர்க்கமான முயற்சியால் தீர்த்துக் கொள்வீர்கள். பாகப்பிரிவினையில் சிக்கல், பங்கு பிரிப்பதில் சிக்கல், பங்காளி சண்டைகள் முடிவுக்கு வரும். கம்யூனிகேஷன் எனப்படுகிற தொலை தொடர்பு துறையில் உள்ளவர்கள், டேட்டா அனாலிசிஸ், கம்ப்யூட்டர், செல்போனு, இது மாதிரி இந்த தகவலை வந்து கடத்துறவங்க, தகவலை வந்து கெயின் பண்ணுறவங்க, டிவி மூலம், இந்த மாதிரி மூலம், இது மாதிரி மூலம் இந்த ஊடகத்தில் வரவங்க, இவங்க எல்லாருமே அதில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு, அந்த தொழிலாக பண்ணுறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தங்களின் சகலவிதமான சிறுதூர பிரயாணங்கள் ஜெயமாகும், வெற்றியை கொடுக்கும். விளையாட்டு வீரர்கள் சகலவிதமான போட்டிகளிலும் வெற்றியை தொடுவார்கள். உங்களுடைய பிளானு, அதாவது ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக நிர்வாகம் பண்ணி அந்த விஷயத்தை வந்து சக்சஸ் பண்ணுறது, ஸ்கெட்ச் போடுறது, பிளான் பண்ணுறது, கணக்கச்சிதமாக உருவாக்குதல், ஒரு விஷயத்தை வந்து செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு சரியான முறையில் ஆயத்தமாகிறது பயங்கரமாக இருக்குங்க. இந்த 2.5 வருஷத்துல செம்மையா இருக்கும். நிலம் வாங்கி விற்றல் இந்த தொழில் நிதான வளர்ச்சி, நிரந்தர வெற்றி நிச்சயம் உண்டு. ஆகச்சிறந்த ஆவணங்கள், ஒப்பந்தங்கள், பத்திரப்பதிவுகள், பெரும் ஒப்பந்தங்கள், குத்தகை எடுத்தல், கையெழுத்து போட்டு ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக சம்பாதனம் பண்றது, இது எல்லாமே ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும் இந்த 2.5 வருஷத்துல. உடலில் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். தமிழில் இயலிசை நாடகத்துறையில் புலமையடைய வைக்கும். இந்த 2.5 வருட காலத்தில் நல்ல தகவல்கள், ஆகச்சிறந்த தகவல்கள் உங்களுக்கு காதிற்கு இனிமையாக வந்து கொண்டே இருக்கும். தசை நடத்தும் கிரகம் நல்லதா இருந்துச்சுன்னா போதும், அவ்வளவுதான். பூமி லாபம், பூமி விருத்தி, கன்றுகாலி மித்திரங்கள், எருமைகள் சிறப்பை தரும். இந்த 2.5 வருட காலத்திற்கு தன்னம்பிக்கையும் உடல் உறுதியும் உறுதியான உள்ளமும் உங்கள் முயற்சியால நீங்களே பெற்றுக்கொள்வீர்கள். கழுத்து, தோள்பட்டை சார்ந்த சகலவிதமான ரோகங்களும் இனிமேல் இருக்காது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த சனி பகவான் அவர்கள் காத்திருக்கிறார்.
இந்த பயிற்சிக்கு பின் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவ்வளவு நற்பலன்களும் உங்களுக்கு கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழ் நெஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டும்தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஆகச் சிறந்த நற்பலன்கள் அனைத்துமே உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ வாங்க, இந்த மகர ராசி மகர லக்னம் மெயினாக பிறந்துட்டீங்க இல்லையா, பாதக பலன்கள் என்னென்ன? 3, 7, 10 அவருடைய பார்வை 3 இடங்களுக்கு படுது. அப்போ அதில் எந்த கிரகம் வருது, வரும் போகும், ஆனால் போயிடும். அந்த பொட்டி காலியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் அது அதிபதி யாரோ அதில் வந்து சிக்கல் வந்து உருவாகும். அவர் சரியில்லாத இடத்துல உட்காந்துருந்தாலோ பெரிய சிக்கல் வந்து வரும். இதில் வந்து தசா நடத்துகிற கிரகத்தோட ரோல் வந்து ரொம்ப முக்கியம். 99% அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த தசை நடத்துகிற கிரகத்தின் அதிதேவதையை வந்து அனுசரிச்சிங்கன்னா இந்த சொல்ற பாதக பலன்கள் ஒன்று கூட உங்க பக்கமே வராது, உங்க பக்கமே வராது. அனுசரிக்கல, அப்படியே விட்டுட்டீங்க, உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சை கேட்க மாட்டார்கள். உங்கள் குழந்தை மகன் மகள் கண்டிப்பா உங்க கட்டுப்பாட்டுக்கு வரவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப எதிர்த்து பேசுவாங்க. அரசாங்கத்தை பகைத்துக் கொள்ளுதல், அரச விரோத போக்கு உருவாகுதல் நடக்கும். காதல் தோல்வியில் முடியும். காதலிப்போர் பிரிவார்கள். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், சுற்றுலாக்கள் வம்பை விலைக்கு வாங்கும் தன்மை நிலையை உருவாக்கும். முதல் குழந்தை தள்ளி போகும், கிடைப்பது அரிது. அரச சன்மானம் கிடைக்காது, அரசால் அனுகூலம் இல்லை. அரசியல்வாதிகளும் சினிமா துறையில் இருப்பவர்களும் ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். இல்லைன்னா சிக்கல்கள் தடங்கல்களை சந்தித்துக் கொண்டே இருக்கும் சூழ்நிலை உருவாகும். தந்தையின் உடல்நலம் பாதிக்கப்படும். அவர் மீது அதீத அக்கறையும் கவனமும் உங்களுக்கு தேவை. 2.5 வருட காலத்திற்கும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சா எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. அனுசரிக்கல கண்டிப்பா இது வந்து உருவாகும். மூத்தோர் சொத்து, பெரியோர் சொத்து போன்றவற்றில் சிக்கல் இருக்கும் பட்சத்தில் நீடித்ததாக மாறும். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், கற்ற குரு கோபத்திற்கு ஆளாக நேரிடும். உயர்படிப்பு, மேற்படிப்பு, பட்டய படிப்பு தடைகள் உருவாகும். வெளிநாட்டு தொடர்புகள், வெளி மாநில தொடர்புகள், தூர ஊர்களில் தொடர்புகள் சிக்கலை கொடுக்கும். சகலவிதமான விஷயங்களிலும் அதிர்ஷ்ட குறைபாடு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு 10 ரூபாய் எய்ம் பண்றீங்கன்னா அது வந்து 50 ரூபாயா கிடைச்சதுன்னா அது வந்து அதிர்ஷ்டம்.
அந்த அதிர்ஷ்ட குறை இருந்துகிட்டே இருக்கும். இரண்டாவது திருமணம் தள்ளி போகும். இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்போருக்கு சிக்கல் நீடிக்கும். சகல விதமான பிரச்சனைகளுக்கும் மன துன்பங்களுக்கும் நிரந்தர தீர்வு அப்படிங்கிறதே வராது. அது விட்டு போச்சுரா, நம்மளை ஒளிஞ்சதுரா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு இருக்காது. திரும்ப வரும். பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருக்கும், திரும்ப வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஜாம்பவான்கள் சிக்கலை சந்திப்பார்கள். பகுதி நேர வேலை செய்பவர்களும் சிக்கலை சந்திப்பார்கள். ஆன்மீக பயணங்கள், நெடுந்தூர பிரயாணங்கள், யாத்திரைகள், பக்தி மார்க்க பயணங்கள், வம்பு வழக்கு வம்பை விலைக்கு வாங்கும் நிலையில் அமையும். தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வராது. சோம்பேறித்தனம் அதிகமாகும். திருமண தடை நீடித்ததாக மாறும். இதுல இருந்து நீங்க மொத்தமா வெளியில வரணும் அப்படின்னா சனி பகவான் மட்டும்தான். தசை நடத்தும் கிரகத்தை நீங்க அனுசரிச்சிட்டீங்கன்னா எந்த கிரகம் எங்க பெயர்ச்சி ஆனாலும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அங்கதான் இருக்கு உங்களோட சுவிட்சு, உங்க வாழ்க்கையோட சுவிட்சு அங்கதான் இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலதான் படிச்சு படிச்சு எல்லா காணொலியிலையும் சொல்றது. ஓகேங்களா? இதை கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை மேம்படும். இந்த சனி பகவானால வரக்கூடிய பாதக பலன்கள் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா, அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டு அவரை வந்து சரணடையணும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி மாசத்துல ஒரு நாளோ 2 மாசத்துல ஒரு நாளோ அந்த அப்பனுக்கு எள் கலந்த தயிர் சாதம் படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.